வணக்கம் சொந்தங்களே, உங்களுக்கு தெரியும் இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்தியாவுக்கான பயணத்தை மேற்கொண்டிருந்தார். அதே நேரம் நேற்று இரவு பத்து மணி அளவிலே இந்த தேசத்துக்கு மீண்டும் வந்திருக்கிறார். இந்தியாவுக்கு பயணத்தை மேற்கொண்ட இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்கள் எந்த விஷயத்தை முன்வைத்திருக்கிறார் என்று பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், நிச்சயமாக இலங்கையினுடைய பொருளாதாரம் அபிவிருத்தி, அதே நேரத்தில் இலங்கையும் இந்தியாவும் எப்படி ஒத்துழைத்து செயற்பட வேண்டும் என்கின்ற விஷயத்தை முன்வைத்ததோடு இலங்கை மீனவர்கள் தொடர்பாக இந்தியாவினுடைய அத்துமீறிய மீன்பிடி தொடர்பாக மட்டும் இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சில விஷயங்களை பேசியிருக்கிறார் அல்லது இந்திய அரசுடன், நரேந்திர மோடி தலைமையிலான இந்திய அரசுடன் பேசியிருக்கிறார், கதைத்திருக்கிறார், அது தொடர்பாக விவாதித்திருக்கிறார் என்கின்ற விஷயமெல்லாம் இன்றைக்கு ஊடகங்கள் வாயிலாக நாங்கள் நீங்கள் எல்லோருமே வந்து அறியக்கூடியதாக இருந்திருக்கிறது. அந்த நேரத்திலே தமிழர்களுடைய இனப்பிரச்சனை தொடர்பாக அந்த செய்தி மிக பிரபல்யமாக அல்லது பேசு பொருளாக மாறியிருக்காவிட்டாலும் நரேந்திர மோடி அவர்கள் சில விஷயங்களை சூட்சகமாக சொல்லியிருந்தார். இலங்கையிலே வாழ்கின்ற வடக்கு கிழக்கு, அதாவது மா இலங்கையில் இருக்கின்ற மாகாண சபை முறைமையை நீங்கள் நிச்சயமாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற விஷயத்தை சொல்லியிருக்கிறதோடு அது அதில் வடக்கு கிழக்கிலே வாழ்கின்ற தமிழர்களுடைய பிரச்சனை தொடர்பாகவும் கரிசனை கொள்ளுமாறும் பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் அந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார் என்ற விஷயத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இருந்த போதிலும் அந்த விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக அவர் சொல்லவில்லை. ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்தியாவிலே உரையாற்றுகின்ற போது கூட ஈழத்தமிழர்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது, அவர்கள் அரசியல் ரீதியாக அல்லது அவர்களுடைய அரசியல் அபிலாசைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையோ அல்லது தன்னுடைய அரசாங்கத்தால் அவர்களுக்கு எந்த விதமான தீர்வு கொடுக்கப்படும் என்கிற விஷயத்தையோ நிச்சயமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இது தொடர்பாக பேசவில்லை என்றது மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. இதே நேரத்திலே அதாவது தமிழக முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் அதாவது தங்களுடைய இந்திய மீனவர்கள் படுகின்ற அவலங்கள் தொடர்பாக, பிரச்சனைகள் தொடர்பாக, அவர்கள் இலங்கை சிறையிலே அடைக்கப்படுகின்ற விஷயங்கள் தொடர்பாக எல்லாம் பேசியிருந்ததாக ஊடகங்கள் வாயிலாக நாங்கள் அறியக்கூடியதாக இருந்தது. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு நாட்டினுடைய எல்லையை கடந்து, அதாவது தரை எல்லையாகவும் இருக்கலாம், கடல் எல்லையாகவும் இருக்கலாம், எந்த எல்லையாக இருந்தாலும் ஒரு நாட்டினுடைய எல்லையை கடந்து பயணிப்பது அல்லது மீறி செல்வதுன்றது அது சர்வதேச ஒரு சட்ட குற்றம், அது சட்ட மீறல், மிக மிக முக்கியமான ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றமாக பார்க்கப்படுகிறது. அந்த நேரத்திலே தவறுதலாக இந்த காலநிலை மாற்றத்தின் ஊடாக, அதாவது புயல் ஏற்படலாம் அல்லது கடல் கொந்தளிப்பு ஏற்படலாம், அதன் ஊடாக கரை மாறி வருவது அல்லது இடம் மாறி நாடுகள் மாறி செல்வது என்பது நிச்சயமாக அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம். இருந்த போதிலும் ஒரு நாட்டுக்குள் அத்துமீறிய கடற்றொழிலை மேற்கொள்வது என்பது ஒரு நாட்டினுடைய இறையாண்மையிலே கை வைக்கின்ற ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே வாழ்கின்ற கடற்றொழிலாளர், குறிப்பாக வடபகுதியிலே வாழ்கின்ற கடற்றொழிலாளர்கள் எவ்வளவு பாரிய சுமைகளை சுமந்தவர்களாக, குறிப்பாக உங்களுக்கு தெரியும் இந்த யுத்தத்தால மீண்டெழுத்திருக்கிற ஒரு நாடாக இருக்கிறது. குறிப்பாக வடக்கு கிழக்கிலே வாழ்கின்ற தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே அவர்கள் யுத்தத்தின் வலியை சுமந்தவர்கள், மிகவும் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள். அந்த பதி பாதிப்பிலிருந்து தற்போதுதான் படிப்படியாக மீண்டெழுந்து வருகிறார்கள். ஆகவே அந்த நேரத்திலே இந்த அத்துமீறிய கடற்தொழிலை மேற்கொள்வது அல்லது அவர்களுடைய வளங்களை சுரண்டுற என்ற விஷயம் வந்து நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியும், இந்த வடபகுதியில் தான் கூடுதலான இந்த பவளப்பாறைகள் இருக்கிறது. அந்த பவளப்பாறைகள் ஊடாகத்தான் இந்த மீனுடைய உற்பத்தி பெருகக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்திலே இந்த அத்துமீறிய கடற்றொழில் அல்லது இந்திய படகுகளுடைய வருகை என்பது அவர்கள் பாரிய படகுகளை கொண்டு வந்து சட்டவிரோதமான மீன்பிடி முறையை கையாள்கிறார்கள். பாரிய வலைகளை கொண்டு அடுத்தது டைனமிக் என்று சொல்லப்படுகின்ற அந்த வெடியை பயன்படுத்தி எல்லாம் மீனை பிடிக்கிறார்கள். ஆனால் போதிய அளவான மீன்களை பிடிப்பதன் ஊடாக தங்களுடைய படகுகளை ஏற்ற முடியாத அளவுக்கு அதிகமான தொகை இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக அவ்வளவு மீன்களையும் அல்லது என்ன செய்யணும்னா கடலுக்குள்ள திரும்பவும் கொட்டுப்படுது. அதே நேரத்தில் இவர்கள் அந்த வலையை இழுத்து அந்த பவரப்பாறையிட இருக்கிற அந்த மீன் குஞ்சுகளை எல்லாமே என்ன செய்யப்படுதுன்ற சின்ன சின்ன சிறிய சிறிய மீன் குஞ்சுகள் எல்லாம் அந்த அத்துமீறிய தொழிலினூடாக அந்த வலையினூடாக பிடிக்கப்படுது. அந்த மடி என்றெல்லாம் அதுக்கு பலவிதமான பெயர்களை எல்லாம் சொல்லலாம். அதனூடாக பிடிக்கப்படுகின்ற மீன் குஞ்சல் வந்து அது எவ்வளவோ அதாவது நூற்றுக்கணக்கான கிலோ மீன்கள் கூட மீண்டும் கடலுக்குள்ள கொட்டப்படுகின்ற சம்பவத்தை கூட அறியக்கூடியதாக இருக்கிறது. அதனூடாக நாங்கள் என்னத்தை சாதிக்கிறோம்னு சொல்லி சொன்னால், இந்த கடல்ல வாழ்கிற அந்த கடல் வாழ் திரவியங்களை மீண்டும் அழிக்கின்ற ஒரு செயற்பாடு தான் இந்த அத்துமீறிய கடற்தொழிலின் ஊடாக காணக்கூடியதாக இருக்கிறது. நிச்சயமாக இந்த அத்துமீறிய கடற்றொழில் என்பது நிறுத்தப்பட வேண்டியது. அதனை நிறுத்துவதன் ஊடாகத்தான் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட அல்லது வலியால் பாதிக்கப்பட்டு நொந்து போய் இருக்கின்ற ஒரு மக்களினுடைய வாழ்வாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்ப முடியும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களுக்கும் இடமில்லை. இதே நேரத்தில் அத்துமீறிய இந்திய கடற்றொழிலாளர்களுடைய அத்துமீறிய கடற்றொழிலை நிறுத்துவதன் ஊடாக இலங்கையினுடைய குறிப்பாக வடபகுதியினுடைய கடல் வளம் மீண்டும் அதிகரிக்கும். அதனூடாக வடபகுதியிலே வாழ்கின்ற தமிழ் மக்களுடைய வளமும் வாழும் வாழ்வும் செழிக்கும் என்றதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நல்லது சொந்தங்களே, மீண்டும் ஒரு காணொலி ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.